Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான Madurai thanni chutney எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். உங்கள் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்களா, தேங்காய் இல்லையா, கவலைப்படாதீங்க. ஒரு வெங்காயம் நறுக்கிக்கோங்க, 4 பச்சை மிளகாய், ஒரு 2 பல்லு பூண்டு கட் பண்ணிக்கோங்க. வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 3 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். பெரிய பல்லாக இருக்கிறதுனால 3 போட்டிருக்கேன். நீங்கள் சின்னதாக தான் 5 போட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இந்த Madurai chutney வந்து தண்ணியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அர்ஜென்ட்டுக்கு வீட்டில் தேங்காய் இல்லைன்னா சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா பச்சை மிளகாவும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயமும் பச்சை மிளகாவும் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. வதக்குனதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் ஆறட்டும். இப்போது நம்ம மிக்சியில் வந்து வதங்கின பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு மிக்சியில் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு விட்டாச்சு. இப்போ அரை கப் வடச்சக்கலை போட்டிருக்கலாம். தண்ணி ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது மிக்சியில் இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதை தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை பேன் வச்சுக்கோங்க. ஆயில் போட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. ஆயில் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகும் உளுத்தம்பருப்பும் நல்லா பொரியட்டும்.
அவ்வளோதாங்க, கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சிச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு 7 சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு அரை பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்குது. கடுகு உளுத்தம்பருப்பு வெங்காயம் எல்லாம் போட்டு நல்ல மணமாக வாசனையாக இருக்குது. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த Chutney idly dosa க்கெல்லாம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் dosa க்காக தான் இது செய்கிறேன். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் இதில் போட்டுக்கலாம். மிக்சி கழுவுன தண்ணியும் அதில் போட்டுக்கலாம். தண்ணி சட்னின்றதுனால தண்ணியாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். பாருங்கள், Chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு திக்காக இருக்கிறத விட தண்ணியாக இருக்கும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு Chutney. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு Chutney. ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இன்றைக்கி நான் dosa க்கு தான் இந்த Chutney அரைச்சிருக்கேன். பாருங்கள், eggdosa சுட்டாச்சு. எக் dosa யும் போட்டுக்கலாம். நல்லா மணக்க மணக்க மதுரை சட்னியும் dosa யில் ஊற்றிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி Chutney சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.